இந்த நாளை கண்டிப்பாக என்னால் மறக்கவே முடியாது. அவ்வளோ மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நேற்று ஈவினிங் ஒரு 7 மணி போல் நானும் சித்தி பசங்க எல்லோரும் கிளம்பி நீலாதாட்சம்மன் கோயில் போகலான்ட்டு போனோம். நாங்கள் கிளம்புறப்ப கிளைமேட் ஒரு மாதிரி கூலிங்காக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் அப்படியே கிளம்பி வந்தாச்சு. சித்தி விளக்கு மட்டும் சாமிக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்களா. உள்ளே போனேன், விநாயகருக்கு விளக்கு போட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தோம். உள்ளே சிவபெருமானை பார்க்கலான்ட்டு எடுத்து வச்சோடனே அடிச்சிச்சு பாருங்க ஒரு காற்று, சூறாவளி காற்று தான், பயங்கரமான காற்று. பசங்களாம் ஒரு ஆட்டமே ஆடிட்டாங்க. எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு பயங்கரமாக. அப்படியே போய் முருகப்பெருமானுக்கு ஒரு விளக்கு போட்டுட்டு கண்டிப்பாக மழை வரும்னு சொல்லிட்டு உள்ளே போனால் கரெக்டாக சிவபெருமானுக்கு வந்து சங்கபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்குற பாக்கியம் கிடச்சிச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. 2 நிமிஷத்தில் மழை அடித்து நொறுக்கிட்டு 4 மணி நேரம் கரெக்டாக மழை பெஞ்சிருக்கு. நாங்களும் கோயிலுக்குள்ளேயே தான் உட்காந்துருந்தோம். மழை விடுற மாதிரி தரலாம் ஆட்டோ பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.